அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
குசன், இன்னைக்கு இரண்டு சிறப்பான நாட்கள் என்னென்ன தெரியுமா? நவம்பர் பதினான்கு குழந்தைகள் தினம் மற்றும் வேர்ல்ட் டயபெட்டிஸ் டே, உலக நீரிழிவு நாள்.
ஆம்லவன் சாச்சா நேரு என்று போற்றப்பட்ட இந்தியாவின் முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளான நவம்பர் பதினான்கு நாடு முழுவதும் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம்.
கவலை மறந்து வாழ குழந்தைகளோடு இருப்போம். கவலையின்றி வாழ குழந்தை மனதோடு இருப்போம்.
நீரிழிவு நோய் இன்று சர்க்கரை நோய்க்கு பயன்படுத்தும் இன்சுலின் மருந்தினை சார்ல் பெஸ்ட் என்பவருடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃப்ரெட்ரிக் பேண்ட்ரிங் என்பவர் கண்டுபிடித்தார். இவரது பிறந்த தின நினைவாகவே இன்றைய நாள் நினைவு கூறப்பட்டு வருகிறது.
ஆம் குசன், சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். நம் உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக துரித உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும்.
எதை சாப்பிடுகிறோம் என்பது முக்கியம் போல அதை எவ்வளவு சாப்பிடுகிறோம் என்பதும் முக்கியம். ஆனந்தமாய் வாழ ஆரோக்கியமான உணவை உட்கொள்வோம்.
ஆனந்தமாய் வாழ ஆரோக்கியமான உணவை உட்கொள்வோம்.
சர்க்கரை நோய் வராமல் காப்போம்.
சர்க்கரை நோய் வராமல் காப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.